எவ்வளவு ஆச்சரியமான இரண்டு பெரும் சாதனைகளை இந்த மத்திய அரசு, இந்திய அரசு செய்திருக்கிறது. டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் பல முறை இதை வலியுறுத்தி கொண்டே வந்தார். இந்திய அரசோடு சண்டையும் போட ஆரம்பித்தார், பாஜகவை விமர்சிக்கவும் ஆரம்பித்தார். யாருமே எதிர்பார்க்காத வகையில வருமான வரியை ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வழக்கு விலக்கு கொடுத்தது இந்த இந்திய அரசு. கற்பனை பண்ண முடியாத விஷயம், யாரும் எதிர்பார்க்காத விஷயம். பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு, ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சா. ஏன் அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கிரீமி லேயர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த கிரீமி லேயருக்கான கணக்கு கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு தொண்ணூறு லட்சம் ரூபாய் வச்சிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சா, அதுவும் விவசாய வருமானம் சேராது, தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சா அவர்கள் வந்து கிரீமி லேயருக்கு கீழே பாவம், கிரீம் கிடையாது அவங்க எல்லாம். இப்பதான் பாரத பிரதமர் தொண்ணூறு லட்ச ரூபா வரைக்கும் கீழே ஏழைகள் லிஸ்ட்ல சேர்த்துறீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா ஆக்கிருங்கடா, பூரா வந்து இன்கம் டேக்ஸ் ஃப்ரீ, ஓடி போ, முடிஞ்சு வச்சுக்க.